நம்ம எல்லாருடைய வீடுகள்லையும் திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு இருக்குது. ஆனால் நபிமொழி தொகுப்பு ஹதீஸுகள் புத்தகங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால் அதனுடைய தொகுப்புகள் அவ்வளவு அதிகமாக இருக்கிறது, அதனுடைய எண்ணிக்கை அவ்வளவு பெருசாக இருக்குது. இப்போ நம்முடைய அந்த பிரச்சனையை தீர்க்கிற விதமாக அவற்றையெல்லாம் சுருக்கி ஒரு சுருக்கப்பட்ட வடிவத்தில் ஒரு நூல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த நூலுடைய பேர் தான் MaAalimus Sunnathin Nabaviya. இது வந்து ஏற்கனவே வெளியாகி இருக்கிற முதல் பாகம் இது. இதனுடைய இரண்டாம் பாகம் தற்பொழுது வெளியாக இருக்கிறது. இந்த நூல் நம்ம எல்லாருடைய வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் தொகுப்பு நூல். இந்த நூலுடைய ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், இமாம் மாலிக் அவர்களுடைய முஅத்தா, அஹ்மது அவர்களுடைய முஸ்னத் அஹ்மது, புகாரி இமாமுடைய ஜாமியு சஹீஹ், அது மாதிரி முஸ்லிம் இமாமுடைய ஜாமியு சஹீஹ், அதுபோல் சுனன் அபூ தாவூது, ஜாமியு திர்மிதி, சுனன் நசாயி, சுனன் இப்னு மாஜா, சுனன் தாரமி, சுனனுல் குப்ராலில் பைஹகி, சுனல் குப்ரா, சஹீஹ் இப்னு குஸைமா, சஹீஹ் இப்னு ஹிப்பான், முஸ்ததருக்கு ஹாக்கிம், அஹாதீசுல் முக்தாரா, இந்த 14 ஹதீஸ் நூல்களில் இருந்தும் மொத்தம் எவ்வளவு நூல் ஹதீஸ்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா 1,14,194 இருக்கிறது. ஆனால் இப்போ இந்த தொகுப்பு நமக்கு என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால், இதை எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு இதில் மீண்டும் மீண்டும் வரக்கூடியதையெல்லாம் கழிச்சிட்டு 3921 அப்படிங்கிற எண்ணிக்கைக்குள்ளே சுருக்கி இருக்கிறாங்க. அதாவது 4000க்குள்ளே வந்துருச்சு. 1,14,000 எங்கே இருக்கிறது, 4000 என்கிற எண் எங்கே இருக்கிறது? ஒரு மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம் என்கிற அளவிற்கு ஒரு பெரிய வேறுபாட்டை நம்ம இதில் பார்க்க முடிகிறது. எனவே இது ஹதீஸ்களை ஆய்வு செய்ய விரும்புகிறவங்களுக்கு குர்ஆன் என்ற தலைப்புக்குள்ள என்னென்ன ஹதீஸ்கள் இருக்குதோ அது எல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். தூய்மை அப்படின்னு ஒரு தலைப்பு எடுத்தீங்களா, அந்த தூய்மை என்ற தலைப்புக்குள்ள என்னென்ன ஹதீஸ்கள் இருக்குதோ அத்தனை ஹதீஸ்களுமே அது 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 ஒரு தொகுப்பாக இதில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ரொம்ப எளிய வடிவத்தில் நம்ம எல்லாருக்குமே ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகிற வடிவத்தில் நபிமொழியை வந்து ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளவும் ஈஸியாக படித்து விளங்கிக் கொள்ளவும் முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற வகையில் வந்திருக்கிற இந்த புத்தகம் நம்முடைய எல்லாருடைய வீடுகளிலும் இருக்க வேண்டிய, வாசிக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு நபிமொழி தொகுப்பாக இருக்கிறது. அனைவரும் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.